ipl 2025 cricket தொடரில் ஏப்ரல் 11ஆம் தேதி தமிழகத்தின் தலைநகராக இருக்கும் சேப்பாக்கம் மைதானத்தில் 25வது போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் சென்னைக்கு எதிராக டேஸ் வென்ற கொல்கத்தா முதலில் பவுலிங் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்துதான் களமிறங்கிய சென்னை அணி ஆரம்பம் முதலே மோசமான பேட்டிங் செய்து 20 ஓவரில் வெறும் 103 ரன்களுக்கு 9 விக்கெட்டை இழந்தது. இதில் டெவான் கான்வே 12 ரன்கள், ரச்சின் ரவீந்திரா 4 ரன்கள், ராகுல் திரிபாதி 16 ரன்கள், விஜய் சங்கர் 29 ரன்கள், அஸ்வின் 1 ரன்கள், சடேஜா 0, தீபக் ஹூடா 0, கேப்டன் dhoni 1 என அந்த அணியின் முக்கிய பேட்ஸ்மேன்கள் யாருமே பெரிய ரன்கள் எடுக்கவில்லை. அதிகபட்சமாக சிவம் துபே 31 ரன்கள் அடித்து 100க்குள் ஆல் அவுட்டாகவும் அவமானத்திலிருந்து காப்பாற்றினார். கொல்கத்தாவுக்கு அதிகபட்சமாக சுனில் நரேன் 3 விக்கெட்டுகள் எடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இதன் வாயிலாக தங்களுடைய கோட்டையாக கருதப்படும் சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை குறைந்தபட்ச ஸ்கோர் பதிவு செய்து மோசமான சாதனை படைத்தது. அடுத்ததாக களமிறங்கிய கொல்கத்தாவுக்கு 3 சிக்சர்களை பறக்கவிட்டு அதிரடி காட்டிய டீகாக் 23 ரன்கள் அன்சுல் கம்போஜ் வேகத்தில் அவுட் ஆனார். ஆனாலும் மறுபுறம் சுனில் நரேன் அடித்து நொறுக்கி 2 பவுண்டரி 5 சிக்சருடன் 44 ரன்கள் சேர்த்தார். 100வது சுழலில் அவுட் ஆனார். இறுதியில் கேப்டன் ரஹானே ரிங்கு சிங் ரன்கள் எடுத்ததால் 10 ஓவரிலேயே 107 ரன்கள் எடுத்து கொல்கத்தா அபார வெற்றி பெற்றது. 8 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனால் தங்களது மூன்றாவது வெற்றியை பதிவு செய்தது கொல்கத்தா அணி. மறுபுறம் சென்னை கடைசியாக விளையாடிய 5 போட்டிகளில் 5 தோல்விகளை சந்தித்துள்ளது. மேலும் IPL வரலாற்றில் தொடர்ந்து 5 போட்டிகளில் முதல் முறையாக தோல்வியை சந்தித்து csk மோசமான சாதனை படைத்துள்ளது. இதுபோக சேப்பாக்கம் மைதானத்தில் கடைசியாக விளையாடிய 3 போட்டிகளிலும் சென்னை தோற்றுள்ளது. அதன் வாயிலாக சேப்பாக்கம் மைதானத்தில் 3 போட்டிகளில் தொடர்ந்து முதல் முறையாக தோற்று csk மற்றும் ஒரு மோசமான சாதனை படைத்துள்ளது. மேலும் IPL வரலாற்றில் பந்துகள் 59 அடிப்படையில் தங்களது மிகப்பெரிய மோசமான சாதனை தோல்வியும் csk பதிவு செய்துள்ளது. மேலும் சென்னை 20 ஓவரில் 103 ரன்கள் அடித்த அதே பிச்சில் கொல்கத்தா வெறும் 10 புள்ளி ஓவரில் 107 ரன்கள் எடுத்து வென்றுள்ளது. சுனில் நரேன் போன்ற பகுதி நேர பேட்ஸ்மேன் சென்னையை அடித்து நொறுக்கியுள்ளார். இதிலிருந்து சென்னை வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு டம்மி அணியாக தோற்றுள்ளது csk என்பதே நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, CSKவின் தொடர் தோல்விகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.